ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Akil Rose nursery. இன்றைக்கி வந்து நம்ம த்ரீ ஃபிஃப்டிக்கு ஒரு சூப்பரான காம்போ ஆஃபர் தாங்க. சண்டே காம்போ நம்ம சாட்டர்டேவே போட போகிறோங்க. ஏன்னா சண்டே ரொம்ப பிஸியாக இருப்போங்க, அதனால் பார்க்க முடியாது. இன்றைக்கே பார்த்துட்டு சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. நமக்கு தலையில் பூ வைக்கிறத விட நமக்கு பூஜைக்கு தாங்க அதிகமாக தேவைப்படும். அதனால தான் நம்ம ஃபைவ் பிளான்ட் நல்லா கொத்து கொத்தாக வைக்கக்கூடிய வெரைட்டியாக நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். அதில் ஃபஸ்ட்டு பிளான்ட் வந்து மூக்குத்தி ரோஸ் தாங்க. மூக்குத்தி ரெட்டுங்க. அது நல்லாவே சூப்பராக கலர் சூப்பராகவே இருக்கும். நம்ம மல்லிப்பூலாம் வச்சு கட்டுவோங்கள அந்த ரோஸ் தாங்க. நல்லா கொத்து கொத்தாக வைக்குங்க. அடுத்து ஒயிட் மூக்குத்திங்க. இது வந்து பார்க்கறதுக்கு பூச்செண்டு மாதிரியே விடுங்க. நல்லா கொத்து கொத்தாக இருக்குங்க. இது எல்லாமே நம்ம பூ மாலையாக கட்டி கூட நம்ம பூஜைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பிளான்ட் வந்து மினியேச்சர் எல்லோங்க. இதுவுமே நல்லா கொத்து கொத்தாக வைக்கக்கூடிய வெரைட்டி தான். நம்ம பார்க்குற எல்லா பிளான்ட்டுமே நல்லா கொத்து கொத்தாக வைக்கக்கூடியதாக தாங்க சூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து பிளான்ட்டு வந்து மினியேச்சர் ஆரஞ்சுங்க. இது நீங்கள் பார்க்கும் போதே தெரியும் எவ்வளோ பூ இருக்குது, எவ்வளோ மொக்கோடே இருக்குதுன்னு சொல்லி உங்களுக்கே தெரியுது பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு, தோடு மாதிரி சூப்பராக இருக்குது பாருங்கள். அடுத்து பிளான்ட் வந்து சம்மர் ஸ்னோ ஒயிட்டுங்க. இதுவுமே நல்லா கொத்து கொத்தாக வைக்கக்கூடிய பிளான்ட்டு தான். பூ எல்லாமே கொட்டி போச்சு, ஆனால் பிளான்ட் சூப்பராக இருக்குது. மொக்கெல்லாம் இருக்குங்க. அவ்வளோ அழகாக இருக்குங்க. இதுவுமே சூப்பராக இருக்கும். ஹெல்த்தி பிளான்ட்டாகவே இருக்கும். உங்களுக்கு யாருக்கா வேணால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து கொடி ரோஸ் காம்போ போடலாமான்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சுன்னா ஒரு லைக் போட்டுருங்க. Thank you friends.